வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரிஸ்வின் சில்வா அவர்கள் பிப்ரவரி ஐந்தாம் தேதி என்று நினைக்கின்றேன் இந்தியாவிற்கு விஜயம் செய்திருந்தார். ஐந்து ஆறு இந்த இரண்டு தினங்களும் அவர் இந்தியாவிற்கு விஜயம் செய்திருந்தார். இந்தியாவில் இருக்கக்கூடிய பல தலைவர்களை சந்தித்து பேசியிருந்தார். அது ஒரு பேசுபடு பொருளாக மாறியது. ஊடகங்கள் அதற்கு ஒரு முனைப்பு கொடுத்து செய்திகளை வெளியிட்டது. இலங்கையிலிருந்து சென்ற தூதுக்குழுவை அல்லது இலங்கையிலிருந்து சென்ற அரசியல் குழுவை இந்தியாவில் இருக்கக்கூடிய உயர் உயர் அதிகாரிகள் வரவேற்று கொண்டார்கள் என்கின்ற செய்திகள் பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் இப்பொழுது அமைச்சரக பேச்சாளர் விகிதகோரத் அவர்கள் இந்த சந்திப்பு, அதாவது ரிஸ்வின் அவர்கள் எடுத்த இந்த சந்திப்பு அரசியல் ரீதியான சந்திப்பு என்று கணக்கிட முடியாது, அரசு சார்பான சந்திப்பு என்று கணக்கிட முடியாது, அல்லது எங்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க அவர் போய் இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைவர்களை பார்த்தார் என்கின்ற விடயத்தை மையப்படுத்திய செய்திகளை எடுத்து வைக்க முடியாது. ஒட்டுமொத்தமாக ஒரு கட்சியின் ஒரு அல்லது ஒரு அமைப்பின் தலைவராக இருக்கக்கூடியவர் இந்தியாவிற்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய தலைவர்களை பார்த்திருக்கிறார் என்கின்ற விடயமாகத்தான் இவைகளை கணிக்க முடியும் என்று குறிப்பிட்டிருக்கிறார் அமைச்சரக பேச்சாளர். எதற்காக சந்தித்த ரிஸ்வான் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு இந்த பதிவு வெளியிடப்பட்டிருக்கிறது என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. அந்த கேள்விகளுக்கான விடைகளைத்தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். அதுபோல எங்களுடைய வலையொலிக்கு நீங்கள் புதிதாக வந்திருந்தால் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். எப்பொழுதுமே ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு யாராவது செல்கிறார்கள், அந்த நாட்டில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளை சந்திக்கிறார்கள் என்கின்ற பொழுது அது அரசு சார்ந்த சந்திப்பாக பார்க்கப்படும். சில நேரங்களில் சில கட்சிகளின் தலைமைகள் போய் அப்படி வெளிநாடுகளில் இன்னொரு தலைவரை சந்தித்து விட்டு வரக்கூடிய களங்களை எடுப்பார்கள். அப்படித்தான் ரிஸ்வின் சிங்கா அவர்கள் சில்வா அவர்கள் இந்தியாவிற்கு விஜயம் செய்தார். இந்தியாவிற்கு விஜயம் செய்த அவர் தமிழர்களுடைய பிரச்சனையை குறித்து இந்தியாவின் உயர் தலைவர்களோடு பேசுவதற்கான களங்களை எடுத்திருப்பதாக கருத்துக்களை பதிவிட்டார். அதன் அடிப்படையில் ஒரு தேடல் ஏற்பட்டது. உண்மையிலே தமிழர்களுக்கான தீர்வை நோக்கித்தான் ரிஸ்வின் சில்வா அவர்கள் சென்றிருக்கிறாரா என்கின்ற கேள்வி எழும்பியது. அந்த கேள்விக்கான தேடலையும் நம்மால் எடுக்க வேண்டிய ஒரு களம் வந்தது. எனவே அது சார்ந்த சில தேடல்களை நாம் எடுத்தோம்.
இந்தியாவின் வெளி விவகாரத்துறை அமைச்சர் கலாநிதி ஜெய்சங்கர் அவர்களை ரிஸ்வின் சில்வா அவர்கள் சந்தித்து பேசியிருந்தார். அதிலே தமிழர்கள் விடயங்களை மையப்படுத்திய செய்திகள் பேசப்பட்டதாக ரிஸ்வின் அவர்கள் கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார். இந்தியாவின் வெளி விவகாரத்துறை அமைச்சகமும் இதை ஆமோதித்திருக்கிறது என்றுதான் நம்மால் கணிப்பிட முடிகின்றது. ஆனால் ரிஸ்வின் அவர்கள் பேசி இருக்கக்கூடிய அந்த கருத்தில் என்ன விடயங்கள் பேசப்பட்டது என்பதை பார்க்கின்ற பொழுது, தமிழர்களுக்கு பதிமூன்றாவது சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் தீர்வு எழுதப்பட வேண்டும் என்பதை மையப்படுத்திய கருத்துகள் பரிமாறப்பட்டது என்கின்ற செய்தியைத்தான் ரிஸ்வின் அவர்கள் எடுத்து வைத்தார். ஆனால் தமிழர் தாயகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பெரும்பாலான தமிழ் சொந்தங்கள் இனிமேல் தமிழர்களுக்கான தீர்வு சமஷ்டிதான் என்பதில் தெளிவாக இருக்கிறார்கள். யாரும் பதிமூன்றாவது சட்டத்திட்டத்தின் அடிப்படையில் தமிழர்களுக்கான தீர்வு எழுதப்படும் என்கின்ற விடயத்தில் யாரும் உடன்படவில்லை, அதற்கு ஒத்துப்போகவில்லை என்பதுதான் நிஜம். ஆனால் தமிழர்கள் ஒத்துப்போகாத ஒரு விடயத்தை ரிஸ்வான் ரிஸ்வின் சில்வா அவர்கள் எப்படி இந்தியாவோடு பேச்சுவார்த்தை நடத்தினார் என்கின்ற கேள்வி தமிழ் சொந்தங்கள் மத்தியிலே எழும்பி இருக்கின்றன. இந்த சூழலில் ரிஸ்வான் ரிஸ்வின் சில்வா அவர்களுடைய அந்த இந்திய விஜயம் பெரும் சர்ச்சைகளை கிளப்பி இருக்கிறது, பெரும் கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. ஒரு தனிப்பட்ட கட்சியை சார்ந்தவர் இந்தியாவிற்கு விஜயம் செய்து இலங்கையின் உள் அமைப்பை குறித்த பேச்சுவார்த்தைகள் நடத்தி இருக்கிறார் என்றால் இது என்ன கோணத்தில் பயணிக்கிறது என்கின்ற கேள்விகள் எழும்பி இருந்தன. எனவே இதை குறித்து விளக்கம் சொல்ல வேண்டிய ஒரு நெருக்கடி அரசுக்கு ஏற்படுகிறது. இல்லையென்றால் எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனங்களை எடுத்து வைத்துவிடும் என்கின்ற அச்சத்தின் காரணமாகவும் என்கின்ற பயத்தின் காரணமாகவும் இலங்கை ஆட்சியாளர்கள் அதற்கான விளக்கத்தை கொடுப்பதற்கு களம் அமைக்கிறார்கள். அதைத்தான் அமைச்சரவை பேச்சாளர் விகித தோரா அவர்கள் அது சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார். ரிஸ்வின் சில்வா அவர்களுடைய சந்திப்பு அல்லது அவர் அங்கு போய் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல தலைவர்களை சந்தித்தார் என்று சொல்லக்கூடிய விடயங்கள், அதற்காக அவர் எடுத்துக்கொண்ட நேரங்கள், அந்த சந்திப்பை மையப்படுத்தி அவர் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துகள், இவைகள் அனைத்துமே தனிப்பட்டவை.
இவைகளுக்கும் அரசுக்கும் எந்தவிதமான தொடர்புகளும் இல்லை. அல்லது இவைகள்தான் அரசுடைய கோட்பாடா என்று நீங்கள் கணக்கிடக்கூடாது. அரசை பொறுத்தமட்டில் இந்த விடயத்தில் மிக தெளிவாக இருக்கிறது. ரிஸ்வின் சில்வாவுடைய பயணமும் இந்தியாவில் அவர் சந்தித்த விடயங்களும் தன்னிச்சையாக ஏற்படுத்தப்பட்டவையே தவிர அரசு சார்பில் ஏற்பாடு செய்யப்படவில்லை என்று அரசு சார்பில் கருத்துகள் பரிமாறப்பட்டிருக்கின்றன. இவைகள்தான் இப்பொழுது இலங்கை அரசியல் களத்தில் ஒரு பேசுபடு பொருளாக மாறியிருக்கிறது. ஒருபுறம் தமிழர்களுக்கான தீர்வு என்கிறார்கள், மறுபுறம் பதிமூன்றாவது சட்ட திருத்தத்தை மையப்படுத்தி அது சார்ந்த களங்களோடு தீர்வு எழுதப்படும் என்கிறார்கள். ஆனால் தமிழனுடைய கருத்தாக்கம் என்ன? தமிழர்கள் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள்? அவர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய தேடல்கள் என்ன? இவைகளை குறித்து எந்த ஆய்வுகளும் செய்யாமல் ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடியவர்கள், அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது தங்களை ஒரு உயர்வானவராக நினைக்கக்கூடியவர்கள் அவர்களே கூடி அவர்களே ஒரு முடிவை எடுத்து அதை தமிழ் ஜனங்கள் மத்தியிலே திணிக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். தற்பொழுது ஒரு முட்டல் மோதலாக மாறியிருக்கிறது ரிஸ்வின் சில்வாவின் இந்திய பயணம். அதற்கு ஆளும் கட்சி கடும் எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறது என்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. ஆனால் ரிஸ்வின் சில்வா அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய அந்த, அதாவது இந்தியாவிற்கு சென்று இந்தியாவில் அவர் நடத்தி இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகள் நல்ல கோணத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறதா என்பதை குறித்து நாம் கேள்விகள் எழுப்புகின்ற பொழுது அதற்கான விடைகள் தெளிவாக இல்லை என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.